Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு. லண்டன்லேருந்து இன்றைய கனடாவுக்கு வந்து கனடாவில் முதல் கட்டமாக பச்சை ஊத்த போகிறேன். பச்சை ஊத்த போகிறேன் மீனிங் அந்த அப்பான்ற படம் செய்திருந்தான். அந்த படத்துக்கு ஃபுல்லாக கலர் ஏற்றி கொஞ்சம் மெருகூட்டி அதை கொஞ்சம் என்ன முதல் செய்ததில் கொஞ்சம் குறை நிறைய இருந்தது. அந்த குறையை நிவர்த்தி செய்கிற காட்டி இன்றைக்கு எங்கட இங்க் வித் ஜோய் காட்டியிருப்பேன் பழைய வீடியோவில். ஆள்ட கடையில் தான் வந்து நிற்கிறேன். ஃபுல்லாக முடிச்சு போட்டு என்ன சம்பவம் பண்ணுறதை போடுறேன், பாருங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ. வேறு என்ன, வாங்கோ வீடியோக்குள்ளே. இடம் ஞாபகம் இருக்கா? இப்போ ஒரு எப்போ ஒரு வருஷம் இருக்குமா?
ஒரு 6 மாதம்.
6 மாதத்துக்கு முதல் இந்த அப்பான்ற படத்தை எங்களோட புண்ணியவான் தான் பச்சை குத்தினவர். அப்போ இதுக்கு வந்து ஆள் வந்து இப்போ கலர் ஏற்ற போகிறார். கொஞ்சம் டார்க்காக இருக்கிறக்காண்டி கலர் ஏற்ற போகிறார். இப்போ யோசிப்பீங்க, இந்த ரெண்டு தரதலையும் ஏன்டா லண்டன்ல இருந்து வந்தது விளங்குதா? வந்ததுன்ற நோக்கம், மெயினான நோக்கம் இதுவும் உண்டு. ஆளுக்கு எப்பயோ அடித்து அவருக்கு அப்பாயின்மெண்ட் வச்சு அவ்வளோ பிஸி ஆகிட்டார். முந்தி ஒரு மேசையில் ஓட்டு வச்சு வேலை செய்தவர் இப்போ 4 மேசை வச்சு வேலை செய்கிறார். சந்தோஷமாக இருக்குது பார்க்கல. ஆல்ரெடி இதற்கு பாட்டுங்க. இந்த பேர்லாம் இன்ஸ்டாகிராம் இருக்கு, அப்படிதானே?
ஆமாம், Ink with Joy.
INK Ink with Joy போய் பாருங்க.
Ink with Joy.
ஆள்ட வேலை அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். சூப்பர் வேலை. ஆரன் லண்டனில் அவ்வளோ பச்சை உத்தராக்கள் இருக்கத்தக்கனியா இங்கே வாரணுண்டா வேலையே பிடிச்சி தான் சூப்பராக இருக்குது வேலை. இப்போ இதுக்கு நான் கலர் ஏற்ற போகிறேன். அப்படி உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க. ஆளுடைய பேர் தான் ஜோய். ஆள் வவுனியா, அவற்றை பேர்லேயே வச்சுக்கிறார். தேசிய பற்றாளன். மூலையில் என்ன இருக்குன்னு பாருங்க. இங்கால ஒரு ரெண்டு சிங்க குட்டிக்கு நடக்குது வேலை பாடு. இங்கால ஒரு தர கையில் என்னடா ஆம்பி அடிக்கிற?
டைகர் அடிக்கிற.
புலி இந்த முகத்தை அடிக்கிறார் இவர். என்ன நோவுதாடா? ஏன்டா நோவுது? அவர் என்ன அடிக்கிறார்? அவர் பாப்போம். இங்கால அவர் ஒரு பெரும் சிலந்தி ஒன்று இங்கே வந்து பெரிய சிலந்தி ஒன்று தான் களத்து காலை ஏற்றுறார். களத்து காலை ஏற்றி அப்படியே காதால நடக்க போகிறார். இப்போ வேலை நடக்குது. இப்போ எனக்கு ஜோய் எனக்கு கலர் ஏற்ற போகிறார். பாப்போம் எப்படி இருக்குண்டு. அதை அடிக்கல நான் காட்ட மாட்டேன். பிறகு அதை அப்புறம் நீங்கள் ஹோம் கொம்பளைன் அடித்து தான் செய்து விட்ருவீர்கள். அதால் வேலை முடிச்சு போட்டு காட்டுறேன். இந்த படம் அவ்வளோவுக்கு மாறி கேட்டு பார்ப்போம். கலர் ஏற்ற போகிறோம். எயிட் ரப்பாவை அப்படியே கொஞ்சம் கலராக்கி ஏன்றாம். மற்றது ஃபுல்லாக எடுத்து போட்டு மிச்சத்தை காட்டுறேன். அப்படி அந்த மாதிரி இருக்குது. அப்பப்பா லண்டனில் இருந்து வந்த உடனே இங்கிருதமாக இருக்குது. சட்டையாண்டா சட்டை கிளீன் தானே, அப்படிதானே?
அது சரி.
அங்கே இருந்து பச்சை குத்துறாக்கண்டு வந்தால் நீங்கள் வர சூம் பண்ணி காட்டுறீங்களா? என்ன சூம் பண்ண? வண்டியை சூம் பண்ணாங்க ஐயா. பெர்மனன்ட் ப்ரெக்னன்ட் போயை சூம் பண்ணாங்க.
அங்கே அங்கே தம்பி ஆக்களை காட்டுங்க, அடிச்சு அடிச்சுக்கிறான். அங்கே அவனை காட்டுங்க, சிலந்தி அடிச்சுக்கிறான் பாருங்க தம்பி. அவன் சிலந்தி அடிச்சுக்கிறான் அங்கால. நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்களோ அது அவர் மெயினாக நீங்கள் ஜோயின்ற இன்ஸ்டாகிராமை போய் பாருங்கள். என்ன பேரில் இருக்குது Joy?
Ink with Joy.
In In with Joy, in with Joy என்று சொல்லி அடித்து சர்ச் பண்ணுங்க.
Ink with Joy.
ஆள் செய்த படங்கள் எல்லாம் இருக்குது. டிக்டாக்லேயும் இருக்கிறார். ஆமாம் ஆமாம், உதயா. ஆனால் ஒன்று சொல்லிட்டேன், வடிவாக நேரத்தை ஒதுக்கி வச்சு வாங்குவோம். இந்த சோட்டை அரை மணத்தியாலத்துக்கு வீட்டை போகணும், ஒரு மணத்தியாலத்தில் வீட்டை போகணும்னா ஆள்கிட்ட வராதீங்க.
அது சரி.
வடிவாக டைமை ஒதுக்கி வச்சு வந்தீங்கன்னா மனமாக வேலை மனமாக செய்திருவார். ப்ரைஸும் நல்ல ரீசனபிள் ப்ரைஸ், மற்ற ஆக்களோட ஒப்படைக்க பெஸ்ட். லண்டனில் அவ்வளோ பேர் இருக்கிறதுனா இங்கே திருப்பி திருப்பி வரண்டா என்ன? ஜோயில் என்ன லவ்வா? இல்லை தானே, வேலை குவாலிட்டி அப்படி இருக்கும்.
Thanks அண்ணா.
உண்மையாக தானே ஐயா? நான் இதுக்கு சொன்னா அதுக்கு வேலை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதலே டிக்கெட் போட்டாண்டு சொன்னான். வார அண்டு உடனடியாக கலர் ஏற்றணுமெண்டு. ஆளும் அதே மாதிரி வந்து இறங்கி இன்னும் ஹோட்டலுக்கு கூட போகல, அப்படியே நேராக இங்கே தான் சாப்பிட்டு போட்டு இங்கே நிற்கிறோம். அப்பா வேணுமெண்டா ஜோய் செய்த படங்களை நான் அதில் ஃபோட்டோவாக போட்டு வருவோம், சைட்டுக்கு போட்டு வருவேன். ஜோய், நீங்கள் எதுக்கு முதல் செய்த மெயினான படங்கள் ஒரு நாலு படத்தை தாங்கோ, அதை போட்டு விடுறேன். அதை பார்த்து நல்ல ஒரு ஆள். சில பேர் தான் இந்த எனக்கு இங்கே போன முறை ஒருத்தன் இங்கே பழகிட்டான். அது என்ன, அதுக்கு என்ன செய்யறது? யானை இந்த கையில் ஒருத்தன் பழகிட்டான். அப்பாவை படங்கு ரெண்டு வேறு ஏதோ கறி விட்டான், ஒன்றும் செய்யலாது. அதுக்கப்புறம் ஜோயிட்ட கொண்டு இப்போ இதாக செய்தது. ஓகே, பாருங்க வேலை எப்படி முடிச்சுக்கிறாருண்டு. கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, காட்டுங்க ஐயா பாப்போம். லண்டன்ல இருந்து பெருமதியான ஒரு பயணம். உண்மைக்கு அவ்வளோ பெர்ஃபெக்டாக வேலை செய்கிறார். அந்த அப்பான்ற படத்தை அப்படியே நிஜமான ஒரு தோற்றத்தில் வந்துக்கிறார். ஆளை பாருங்கள், ஜோய் இவர் தான். தம்பி அங்கே வாடா, டே கோடையான்னு சொல்லி எனக்கு பக்கமாக இருக்குது. வா, நீ இப்போ அசிஸ்டன்ட் இல்லை. போன முறை வரைக்குள்ள ஆள் வந்து ஜோய்க்கு கோழையா, அதாவது உதவியாளராக இருந்தவர். இப்போ மெயின் வேலைக்காரர். எங்கே ஆள் செய்த வேலை? இங்கே வாய்யா. தம்பிக்கு இப்போ அடிச்சுக்கிறார் பாருங்க புலி. இப்போ அடித்தவர் தம்பி திருவண்ணாமலைக்காரன். அங்கால எந்த இடம் ராமினி? ஆ, இதையும் காட்டு. கோண்டாவில், கோண்டாவில் பெற்றெடுத்த தவ புதல்வன்.
ஐயோ, என்ன பேரெல்லாம் தெரியும்.
ஆ, என்ன பேர் தம்பி? கோண்டாவில் பெருமையாக சொல்லுவோம்டா. அந்த குரூப்பில் தான் என்ன காட்டலாமா?
தெரியல.
இன்னும் மேலே முடிக்கல. இதுக்கு மேலே ஒரு இன்னும் டாக் ஆக்கணும். மற்ற இங்கே கழுத்தை காட்டுவோம். இங்கே கழுத்துக்களெல்லாம் புறா விட்டுருக்கான் படிக்கன். இது வந்து எங்கட அசிஸ்டன்ட் செய்கிற வேலை. அங்கே நினைக்கிறார். போன முறை முன்னுக்கு எதுவும் கடை வாடகைக்கு போட்டிருக்கோம். ஆ, மாமானே கடை ஆட போட்டி கடையாக கடையாக போட்டா நான் தான் வந்து கல்லறிவேன். அங்கே இருந்து வந்து வித்தின் 6 மாதத்துக்கு எனக்கு என்ன ஜோயில் பிடிச்சேன்னு சொன்னால், தொழிலுக்கு அப்பால் போன முறை நான் வரைக்குள்ள ஆள் ஹெல்ப்பர்ஸாக இருந்தவர் இப்போ மெயின் வேலைக்காரன். அப்போ மற்றவையும் வளர்க்கணும் என்றதில் வளர்த்து விடணுமென்ற ஒரு ஆளுமை அது எல்லாருக்கும் இந்த மனநிலை வராது. நிறைய பேர் என்னடா ஐயோ எங்களோட தொழில் மற்றவனுக்கு போய் மற்றவன் முன்னுக்குள்ள கடையை போட்டுருவான் அப்படி என்று நினைக்கிற இடத்துல தன்னை ஒரு திறமையை, தனக்கு இருந்த திறமையை எங்களோட சிங்கக்குட்டிக்கும் பழகி சிங்கக்குட்டியும் அந்த மாதிரி செய்கிறார். உண்மையாக சொல்கிறேன், cheap and best, price cheap and best. இதுக்கு எவ்வளோ வேண்டாம் எனக்கு தெரியாது, வேண்டாம் கேட்டு பூரா சொல்கிறேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா போன முறை வந்து நான் ஹாப்பி. நிறைய பேர் இந்த படிகள் இல்லாமல் வேறு லைனில் நிற்கிறாங்க. மற்றது ஃபோன் அடித்து புக் பண்ணிட்டு வாங்கோ. கீழே ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன். எல்லாம் விசிட்டிங் கார்டை காட்டுறேன். ஃபோன் நம்பர் இருக்காது, ஃபோன் நம்பரை கீழே போட்டு விட்றேன். ஓகே, ஃபோன் நம்பரை நான் கீழே போட்டு விட்றேன். இந்த காணொளி லாப நோக்கத்தோட கூட இல்லை. இந்த காணொலியை பார்க்குறீங்க, நான் என்ன லண்டன்லேருந்து வந்தவரே வந்தவோடு சேர்த்து இதையும் கனெக்ட் பண்ணி விட்றேன். இன்றைய பொழுதை இப்படியே முடிக்கிறேன். இன்க் வித் ஜோய் ஆண்ட டிக்டாக், அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்து இன் வித் ஜோய் இருக்கும். எங்கே கனடாவில் எங்கே இருக்கண்டா ஈரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னுக்குள்ள பில்டிங். எந்த ஈரா சூப்பர் மார்க்கெட் இது? ரெண்டல்ல,
இது morning side and Finch.
Morning side and ஃபின்ஸில் உள்ள ஈரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னுக்கு தான் உள்ள பில்டிங்கில் புதுசாக கட்டின அந்த பில்டிங் தான் இவர் இருக்குது. இந்த ஸ்டூடியோ இருக்குது. வேறு லெவல் வேலையும் அந்த மாதிரி. இதுக்கு ஏதாவது பொலித்தீன் கிழித்தீன் போட்டுருவீங்களா?
போடுவோம்.
அது பொலித்தீனை போட்ட அப்புறம் அதையும் காட்டுறேன். ஆஃபீஸை பாருங்க, ஆள் ஒரு தேசியம், தமிழோட சேர்ந்த தேசியம், தமிழ் தேசிய பற்றாளன். உண்மைக்கு இந்த விஷயத்துல நான் ஹாப்பி. ஏன்னா இவைய மாதிரி எளிய ஆட்கள் இந்த சமூகத்துக்குள்ள வந்து இப்படியான விடயங்களை செய்கிறது, தமிழ் அடையாளங்களை பச்சை குத்துறன்றது வாழ்நாள் ஃபுல்லாக அந்த அடையாளங்கள் சின்னங்கள் இருக்கும். பிடிச்சது உதாரணத்துக்கு பாருங்க, நான் அப்பான்ற படத்தை குத்துறேன்னா நான் அங்கே கூட போகும் வரைக்கும் இருக்கும், என்னோடய இருக்கும். அப்போ அது ஒரு அடையாளம். மற்ற நிறைய படங்கள் ஜோய் இன் வித் ஜோய் என்ற இன்ஸ்டாகிராம் ஐடி, அதே மாதிரி இது இருக்குது தானே டிக்டாக் ஐடி. இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் செய்த வேலை எல்லாமே இருக்கும். ரெண்டு மூணு ஃபோட்டோ எனக்கு இந்த செய்த ஃபோட்டோக்கள் ரெண்டு மூணு தாங்க ஐயா, இந்த வீடியோவில் போட்டு விட்றேன். ஓகே, மேலுக்கு ஒரு பொழுத்தினோடு அடித்து விடுறார். இது என்ன குளிச்சா தண்ணி விடாம
தண்ணி உள்ளே போகாது, வாட்டர் ப்ரூஃப் இது.
வடிவாட்டி விட்டுருங்க.
வந்து உங்களுக்கு இன்னொரு தோல் மாதிரி நிற்கும்.
இது கண்டு இருக்கு அந்த ஐட்டம்.
இது கண்டு
இஞ்சா துண்டு கொண்டு போட போகிறீங்களா?
அது சின்ன துண்டு.
எத்தனை நாளைக்கு கீப் பண்ண, எத்தனை நாளைக்கு கீப் பண்ணணும்?
இன்னொரு இது அட்லீஸ்ட் ஒரு 3 நாளைக்கு வச்சிருக்கிறது பெட்டர்.
3 நாளைக்கு நல்லதா?
வீடியோ பார்க்குறீங்க யோசிப்பீங்கள். அதாவது லண்டன்ல இருந்து இந்த இது ஒட்டுறதுக்கான பச்சை குத்துறதுக்காண்டியே வந்திருக்கிறேன். உண்மையாக வந்ததுன்ற ஒரு நோக்கம் இதுவும் உண்டு. பல நோக்கங்கள், அதில் ஒன்று மெயின் நோக்கம் இது.
இன்னொரு துண்டு.
இல்லையா, கண்ணை காட்டிக்கிறீங்க.
அங்கே ஒட்டி இங்கே ஒட்டாட்டி பெரிய இல்லை. தண்ணி எதுவும் உள்ளே போச்சுன்னா கலட்டிடுங்க.
ஆ, தண்ணி போயிட்டா கழட்டணுமா?
ஓ, ஏதாவது ஒரு பக்கத்தால் தண்ணி உள்ளே போயிட்டுன்னா கலட்டி உள்ள நிற்கக்கூடாது.
ஆ, தண்ணி உள்ள நிற்கக்கூடாது. ஆ.
தொடாங்க.
வேறு எனக்கு என்ன விடணுமா?
ஓ, சின்ன துண்டு. இப்படி விட்டு. அதே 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 விட்டு.
வீட்டை எடுத்து ஃபோன் கால் வரக்குள்ள போயிடணும் ஐயா. வேண்டாம். போன முறை வந்து 3 மணிக்கு அனுப்பினீங்க. இந்த முறை அது 10 மணிக்கு வீட்டை விடுங்க. நான் கெட்டிக்காரன், ஒரு மணிக்கு 6 மணி சொல்லுவீங்க, நான் முடிச்சு விட்ருவீங்க 3-4 மணி நேரத்தில். பட்டு ஓகே ஓகே. எயிட்டப்பாவை பச்சை குத்தி அடியை ஒட்டி விட்ருக்காங்க. முறை என்ன காய்ச்சி வீடியோ பார்க்குற நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணாட்டிக்கும் இன் வித் ஜோய் இன் ஜோயிட்ட வந்து வேலை கொடுங்க. பர்ஃபெக்டாக பச்சை குத்தோணும் என்ற ஆசை உள்ள ஆட்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக செய்திருவார். ஆக அப்புறம் ஓவராக புழுவுறான்னு சொல்லுவீங்க. என்ன ஜோயை பற்றி புழுவுறீங்களா, இல்லை ஜோய் என்ன காசு தந்தவரான்னு சொல்லுவீங்க. அதுக்காக இல்லை, நல்ல வேலை. வேறு என்ன முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு காதியன்.